நான் இப்போ பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக பார்லிமெண்ட்டுக்கு போகிறேன். ஸோ என்ன அனுப்பின மக்களும் அதை பார்க்கணும், பார்லிமெண்ட்டுக்கு போகிறது எப்படி இருக்குமெண்டு. Thank you so much. இது ஃப்ரண்ட் கேமராண்டபடியாக பேக் கேமராவிலையும் எடுத்து காட்டுறேன். I'm going into the parliament. අපි පාර්ලිමේන්තු ඇතුලේ යනවා. මේ මාව ඇතුලේ ආපු මිනිසුන්ට එන්න උள்ள அனுப்பின அவ்வளவு மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். முக்கியமாக தேசிய தலைவருக்கும் எங்களுக்காக உயிரிழந்த மாவீரர்களுக்கும் நன்றி சொல்ல இயலாது, அதுக்கும் மேலே. Thank you. சரியான சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம்ன்றதை விட என்ன அனுப்பின சாவச்சேரி மக்கள், அடே சாவச்சேரியன்ஸ், <laughs> நன்றி நன்றி நன்றி. ஓ, இதால தான் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதோ? ஓகே, பார்லிமெண்ட்டுக்கு போகிறோம். எஸ், போலீஸ் මන්ත්‍රී කෙනෙක්.
ආ සර්.
ඔව්, ඩොක්ටර් අර්චුනා.
සර් කවුද සර්?
ඩොක්ටර් අර්චුනා.
ආ හරි සර්, ඔහොම ගිහිල්ලා සර් මන්ත්‍රී පැත්තෙන් යනවා නම් වමට ගිහිල්ලා යන්න ඕනේ සර්.
හරි. වමට ගිහිල්ලා කොහොමද යන්න ඕනේ? පය මොකද බෝඩ් එකක් දාලා තියෙනවද මන්ත්‍රීලාට කියලා?
ඉස්සරහම බෝඩ් එක දාලා තියෙනවා. ගිහින් ඔහොම ගිහිල්ලාම දකුණු පැත්තේ යන්න
හරි. Thank you. ආ උසනයි. லாங்குவேஜ் முக்கியம். <laughs> பாராளுமன்றமாக இருந்தாலும் அங்கே சிங்களத்தில் கூட எல்லாரும் கதைப்பினம், தமிழாக்களும் இருக்கிறோம் கிண பேர். Thank you. நீங்கள் பார்க்கலாம், இதுதான் இலங்கை பாராளுமன்றம். ஒவ்வொரு தமிழனும் உள்ள வந்ததுக்கு சமன். எனக்கு ஓட் பண்ணினா ஓட் பண்ணாத ஒவ்வொரு தமிழும் தேசிய தலைவரும் 44,000 போராளிகளும் உள்ளுக்குள்ள போறாங்கன்னு நினச்சிக்கொள்ளுங்க. அந்த வலியோடையும் கவலோடையும் கண்களில் தண்ணீரோடையும் தான் உள்ளுக்குள்ள போய் கொண்டிருக்கேன். Thank you so much. இலங்கை பாராளுமன்றத்துக்குள்ள நான் போகிறதுக்கு காரணமாக இருந்த மேதகு விற்கும் மற்றும் எங்களுக்காக உயிர் கொடுத்த 44,000 போராளிகளுக்கும் எங்களை அந்த போராட்டத்தால் honourable members of parliament only போட்டு கிடக்கு. இதில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இடப்பக்கம் திருப்புறதுலேயும் ஒரு சந்தோஷம்தான். இது வந்து staff entrance and public entrance. So members of parliament இந்த பக்கம் போகணும். நன்றி, thank you. சரியான சந்தோஷமாக இருக்குது. இதான் எங்களோட பார்லிமெண்ட், நீங்கள் பார்க்கலாம். ஓகே, சரியான சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம்ன்றதையும் தாண்டி பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எங்கண்ட வழியில் வந்து எங்களுடைய போராட்ட வழிகளையும் எங்களுடைய மக்களுடைய வழிகளையும் நான் திருப்பி அவர்களுடைய மொழியில் அவர்களுக்கு சொல்லுவேன் நினைக்கிறேன். සිංහල மக்கள் சரியா நல்லவர்கள். සිංහල මිනිස්සු ඇත්තටම හරි හොඳයි. ඒ නිසා මං හිතන්නේ කිසි අවුලක් නැතුව ඉස්සරහට අපේ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් ජනතාව එකට ඉන්න පුළුවන් කියලා. ඒකට සම්පූර්ණම සපෝට් එක මං දෙන්න යන්නේ. Thank you. Oh, where is the parking? Parking எங்கே இருப்பது என்று தெரியவில்லை. இங்கே.
எனக்கு பார்க்கிங் இருக்கிறது. අහලා බලමු. මල්ලි එම්පීලාගේ පාකින් ඔතන තියෙන්නේ? ආ එම්පීලා පාක් කරන මේක ඇතුළතද? එම්පීලාස් පාක් කරන මේ මන්ත්‍රීලා පාක් කරන මේක ඇතුළතද? මේකෙන් පිටපස්සේ මොනවද තියෙන්නේ? ආ මේ එම්පීලා දාන්නේ මේක ඇතුළේනේ. ආ රයිට්. අර අර යවන හරිනේ. පළවෙනි සැරේ එන්නේ. රිවර්සිල් போகின்றோம். ஃபர்ஸ்ட் டைம் வாரம் தானே. ஸோ அந்த ஃபீலிங் ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கணும். எனக்கு ஓட் போட்ட ஒவ்வொரு தமிழனும் பாராளுமன்றத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் திருப்பி கட்டுப்படுது. ரைட். 27,000 பேரையும் பார்லிமெண்ட்டுக்குள்ளுக்குள்ள கொண்டு காட்ட இயலாது. ஸோ என்னால் காட்டக்கூடியது, என்னால் செய்யக்கூடிய எல்லாமே நான் செய்வேன். Self driving vehicles of MPP, member of parliament, MPP. Okay, அப்படி ஏதோ எழுதியிருக்கானு. MPP only. Okay, එහෙනම් අපි பார்க்குறோம் මේ හරිය. Thank you.